தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஒரு அற்புதமான வாழ்க்கை தத்துவத்தினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண் மகன் என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படி வாழத் தவறினால் ஏராளமான துன்பங்களை சந்திக்க நேரிடும் என்று குறிப்பிடும் வகையிலே டாக்டர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு.கருணாநிதி அவர்களினுடைய கவிதை வரிகளிலே இசை மாமேதை R.சுதர்சனம் அவர்களினுடைய அருமையான இசை கோர்வையிலே கொடுமுடி கோகிலம் என்று அனைவராலும் போற்றப்பட்ட கே.பி.சுந்தராம்பாள் அவர்களினுடைய குரல் வளத்திலே இடம்பெற்ற ஒரு அற்புதமான கவிதை. இது இடம்பெற்ற திரைக்காவியம் புரிந்திருக்கும் உங்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த பூம்புகார் திரைக்காவியம் சிலப்பதிகார காவியத்தினை கருவாக கொண்டு உருவாக்கப்பட்ட கலைஞரினுடைய கைவண்ணத்தில் கதை வசனத்தில் உருவாக்கப்பட்ட அற்புதமான திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தினை இயக்கியவர் பிரபல இயக்குனர் ப.நீலகண்டன் அவர்கள். இந்த திரைக்காவியத்திற்கு பின்னணி இசை R.சுதர்சனம் அவர்கள், இசை மாமேதை R.சுதர்சனம் அவர்கள். இந்த காவியம் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை இசை கோர்வை அவ்வளவு அற்புதமாக இருக்கும். மற்ற படங்களையும் நீங்கள் பாருங்கள், இந்த படங்களையும் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் வருடம் அந்த அறுபதுகளிலே வந்த திரைப்படங்களை நீங்கள் பாருங்கள். இந்த திரைக்காவியத்திலே ஒரு சிறப்பு அம்சமாக இந்த இசை அம்சம் அப்படி இருக்கும். இதில் இருக்கக்கூடிய நீங்கள் சொல்லுவீர்களே ஷார்ப்னஸ், சில்னஸ் என்றெல்லாம் சொல்லுவீர்களே, அந்த ஷார்ப்னஸ் ஆக இருக்கட்டும், பேஸாக இருக்கட்டும், அல்லது அந்த பாடலினுடைய பின்னணி இசையிலே வரக்கூடிய அனைத்து விதமான உபகரணங்களாக இசை வாத்தியங்களாக இருக்கட்டும், அத்தனை வாத்தியங்களையும் பிரயோகப்படுத்தி இந்த காவியம் முழுவதிலும் ஒரு அற்புதமான இசையமைப்பினை R.சுதர்சனம் ஐயா அவர்கள் கொடுத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திரைப்படம். ஒவ்வொரு பாடலுக்கும் நான் அந்த காலத்திலே என்னுடைய சின்ன வயதிலே இந்த பாடலெல்லாம் கேட்கும் பொழுது அந்த ஸ்பீக்கரே அதிரும். ஒலிபெருக்கி அந்த பேஸ், தபலாவுடைய பேஸாக இருக்கட்டும், அனைத்து வாத்திய கருவிகளுடைய வாத்தியங்களாக இருக்கட்டும், அது அப்படியே முன்னால் வரும். முன்னால் வந்து கும் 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 என்று அந்த அடி தனியாக விழுகும். அந்த மாதிரியான ஒரு திரைக்காவியம். இந்த பாடல்கள் அனைத்துமே அவ்வளவு சிறப்பான பாடல்கள். இந்த திரைக்காவியத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களுமே சிறப்பான பாடல்கள். இதிலே இந்த கவிதைகளை இயற்றியவர்கள் உடுமலை நாராயணகவி, கவிஞர் மாயவநாதன். மாயவநாதன் இயற்றிய பாடல்கள் இதிலே மூன்று பாடல்கள் இருக்கின்றன. தப்பித்து வந்தானம்மா, தடுமாறி நின்றானம்மா என்ற பாடல், அன்று கொள்ளும் அரசின் ஆணை வென்று விட்டது, நின்று கொள்ளும் தெய்வம் எங்கே சென்று விட்டது போன்ற ஏராளமான பாடல்களை மாயவநாதன் அவர்களும் இயற்றியிருக்கிறார். அவரோடு இணைந்து கலைஞர் மு.கருணாநிதி அவர்கள் வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் என்ற இந்த அற்புதமான கவிதையினையும் இயற்றியிருக்கிறார். இதிலே கோவலனாக எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களும், கண்ணகியாக ஆர் விஜயகுமாரி அவர்களும், மாதவியாக ராஜஸ்ரீ அவர்களும், சேரன் செங்குட்டுவனாக
கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். கட்சியில் இணைந்த பின் செய்தியாளர்
சேரன் செங்குட்டுவனாக இ ஆர் சகாதேவன் அவர்களும், பாண்டியன் நெடுஞ்செழியனாக ஓ ஏ கே தேவர் அவர்களும், கோப்பெருந்தேவியாக ஜெயலலிதா அம்மையார் அவர்களினுடைய தாயார் சந்தியா அவர்களும், ஏராளமான திரை நட்சத்திரங்கள் இந்த திரைக்காவியத்திலே நடித்து அந்த பாத்திரமாகவே மாறியிருப்பார்கள். அவ்வளவு திறம்பட நடித்திருப்பார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு திரைக்காவியம். இன்றும் அந்த திரைக்காவியத்தை பார்க்கும் பொழுது நமக்கு அந்த கவிஞர்
பாஜக தொண்டர்களின் களப்பணியைக் கண்டு
கலைஞர் டாக்டர் மு.கருணாநிதி அவர்களினுடைய கொஞ்சம் தமிழ் தீந்தமிழ் இதையெல்லாம் கேட்கும் பொழுது மனம் அப்படியே குளிர்ந்துவிடும். அந்த அளவிற்கு இந்த திரைக்காவியத்திலே வசனங்களும் பாடல்களும் அவ்வளவு சிறப்பாக இருக்கும்.
கலந்துரையாடினார். பழைய
சிலப்பதிகாரத்திலே
சாதனைகளை நாம் படைக்க உள்ளதாக உற்சாகத்துடன் பாஜக கட்சி தொண்டர்கள் பலர் தனக்கு மகிழ்ச்சியை தருவதாக இதை கண்டு எதிர்க்கட்சி இழந்துவிட்டதாக தெரிவித்தார்.
அந்த காப்பிய தமிழ் கூட அது அவ்வளவு சிறப்பாக இருக்குமா என்பது சற்று யோசிக்கும் அளவிற்கு இந்த தமிழ் அவ்வளவு இனிமையாக இருக்கும்.
எதிரான பிரதமர் மோடி
அப்படிப்பட்ட இந்த திரைக்காவியத்திலே இந்த பாடல் கே.பி.சுந்தராம்பாள் அவர்கள்
என வாக்காளர்
கோவலனும் கண்ணகியும் காவிரிப்பூம்பட்டினத்தை விட்டு மதுரைக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தினாலே கவுந்தியடிகள் அவர்கள் அவர்களை காவேரியிலே காவேரி நதியிலே ஓடம் மூலம் அவர்களை அழைத்து கொண்டு மதுரை மாநகரத்திற்கு செல்கிறார். செல்கின்ற வழியிலே படகில் சென்று கொண்டே இந்த பாடல் இடம்பெறுவது போல அந்த காட்சி அமைப்பு அந்த காட்சி அமைப்பு இயற்கையோடு சேர்ந்து அந்த நதியிலே ஓடம் போய்கொண்டே இருக்கும். அதோடு இணைந்து கவுந்தியடிகளாக இருக்கக்கூடிய கே.பி.சுந்தராம்பாள் அவர்கள் அந்த பாடலினை பாடிக்கொண்டே வருவார்கள். அதை கோவலனும் கண்ணகியும் கேட்டுக்கொண்டே வந்து கொண்டிருப்பார்கள். இந்த மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு அற்புதமாக இருக்கும். அந்த பாடல், ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உயிர் மூச்சை உள்ளடக்கி அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அகுதும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று எனும் திருக்குறளை மறவாதே, திருக்குறளை மறவாதே, விதி தவறி போகாதே. ஏ வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கை என்னும் ஓடம். வாலிபம் என்பது களைகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழு மூடன். வாலிபம் என்பது களைகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழு மூடன். வருமுன் காப்பவன்தான் அறிவாளி, புயல் வருமுன் காப்பவன்தான் அறிவாளி, அது வந்த பின்னே தவிப்பவன்தான் ஏமாளி. வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கை என்னும் ஓடம்.
வரித்துறை தெரிவித்துள்ளது.
துடுப்புகள் இல்லா படகு அலைகள் அழைக்கின்ற திசையெல்லாம் போகும். தீமையை தடுப்பவர் இல்லா வாழ்வும் அந்த படகின் நிலை போலே ஆகும். அந்த படகின் நிலை போலே ஆகும். வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கை என்னும் ஓடம். எவ்வளவு அற்புதமான வாழ்க்கை தத்துவங்களை முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் மு.கருணாநிதி அவர்கள் இந்த கவிதை வரிகளிலே கொடுத்து, அதனை கே.பி.சுந்தராம்பாள் அவர்கள் குரலிலே கேட்கும் பொழுது, அதாவது ஒவ்வொரு மனிதனும் இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படி வாழத் தவறினால் பல்வேறு வகையிலான துன்பங்களை அவன் ஏற்க நேரிடும் என்பதை வலியுறுத்தும் வகையிலே இந்த வரிகள் எவ்வளவு ஒரு அற்புதமான வரிகள். அதிலும் முதலிலே ஒரு திருக்குறள், அந்த திருக்குறளுக்கு பிற்பாடாக வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அடிகளும் எவ்வளவு தத்துவங்கள் நிறைந்த நிறைந்த வகையாக இருக்கின்றன. இப்படி பாடல்களை எல்லாம் நாம் அடிக்கடி கேட்டோமானால் ஒவ்வொரு மனிதனும் எந்த வகையிலும் தவறு செய்வதற்கு துணிய மாட்டான், தவறு செய்யும் எண்ணமே வராது என்றுதான் சொல்ல வேண்டும். அதையெல்லாம் கேட்பதற்கு இப்பொழுது நமது மக்களுக்கு நேரம் இல்லை. அவ்வளவு இயந்திரம் போல இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காலகட்டமெல்லாம் மாறிவிட்டது. இருப்பினும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இப்படிப்பட்ட கவிதைகள், கானங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தோமானால் ஓரளவிற்கு நாமும் நல்வழியில் வாழலாம், சிறப்பாக வாழலாம் என்பது என்னுடைய கருத்து. வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?